உண்மையாக பாதுகாப்பு செய்திருக்கேன்.
ஆமா.
அந்த அரியானவர் சிவன் அவர் ரெண்டு பேரும் அரிசியா இருக்கிறாங்க.
ஆமா.
அரி யாரு நீ?
ஹரி.
ஏய், ஹரி நான் பேர் வச்சுட்டா உன் பேர் கிடையாது. ஹரின்னா எங்க அண்ணன், சிவன்னா எங்க வீட்டுக்காரர். ஹரியும் சிவனையும் மறைச்சு வச்சிருக்கிறேன் நான். எதால?
உமியால்.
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 அந்த உமியால நான் உமையால் மறைக்கலன்னு வச்சுக்க, உடனே அது ஒழுகிடும், பாலா ஒழுகிடும்.
அப்படியே ரைஸ் மில் விட்டா சரசர அரைச்சிருவோம்.
அதுபோல இருக்கக்கூடிய ஆட்டகருக்கும் பாட்டகருக்கும் பேட்டை முனி சாமியாருக்கும் இந்த சிறு சிறப்போடு நாடகர்களுக்கெல்லாம் அருமையா பாடி வச்சிருக்கிறார்.
சாமியாருக்கும் நாடகத்தை. ஆமா.
அப்பேற்பட்ட பேரன்பு கொண்டிருக்க முடியாது பேட்டை முனுசாமி அண்ணனுடைய வாழ்த்திருக்கும்.
வாழ்த்திருக்கும்.
இன்னும் நாடக நண்பர்களுக்கும் உனக்கும் வணக்கம் இருக்கு.
ஆஹா. வணக்கம்.
நான் இருக்கக்கூடிய இடம் எந்த இடம்?
கைலாயம், சுடுகாடு.
டேய், நான் இருக்கக்கூடிய இடம்டா.
இப்போ
உமையாள் இருக்கக்கூடிய இடம்.
எடப்பாளையத்துல போயிருக்காங்க. வண்டி பாலத்துல தான் இருக்கும்.
வண்டிப்பாளையம்.
சாம்பிராணி மண்டபத்துல நான் இருக்கிறேன்.
பழைய வண்டி பாலத்துல இருக்கும்.
ஏய், வண்டிப்பாளையம் இல்ல, பழைய வண்டிப்பாளையம், புது வண்டி, இந்த ஊர.
எல்லாம் வண்டிப்பாளையம், பழைய வண்டிப்பாளையம் தான்.
பழைய வண்டிப்பாளையம்.
பழைய வண்டிப்பாளையம் தான்.
பழைய வண்டிப்பாளையம்.
பழைய வண்டி பாலத்துல இருக்கும்.
அதை கேட்கல நான்.
அவரு
நான் இருக்கக்கூடிய இடம் எந்த நேரம் அல்லும் பகலும் 60 நாளையும் கணவனை தெய்வமா பாவிக்க வேண்டும்.
சாம்பிராணி.
அப்படியே சாம்பிராணி மண்டபத்துல இருந்து கற்பூர தீபாராதனை செய்து கொண்டிருப்பேன் நான்.
வந்திருக்கீங்க.
அப்படியே நில்லு, அப்படியே நில்லு.
அவர் எங்க இருப்பாரு சுடுகாடு சாம்பிராணி.
அப்படியே நிக்க.
அவர் எங்க இருப்பாரு?
சுடுகாடு.
பிரபு பையன் இருக்கான்.
அவர் சாம்பலை வாரி பூசின்னு. அவர் எங்கன்னா ஒரு விபூதி மண்டபம், விபூதி, விபூதி. அந்த விபூதின்னு ஒண்ணு.
கஞ்சா, கஞ்சா குடி, கஞ்சா குடி வெறியா.
குடிக்காரன்.
அந்த விபூதி வேற அள்ளி அள்ளி திங்கிறான் அந்த ஆளு.
எவ்வளவு மனம்
என்ன ஊர்ல சிவபெருமான் கஞ்சா குடிச்சாரு.
எவ்வளவு மனம் பொறுத்து பாரு தெரியுமா? எங்க வீட்டுக்காரன் குடிகாரன்.
ஏமா?
குடி குடித்தது அடிக்கடி சார், ஏது ஓடி
யார் வீட்டுக்காரன் தான் குடிகாரன் இல்லாம இருக்காப்பா? எல்லா வீட்டுக்காரன் குடிகாரன் தான். அதான்.
அடிக்கடி சண்டை ஏது ஓடிந்தது?
ஏது, ஏது?
அடிக்கடி சண்டை ஏது ஒழிந்தது? ஆடுபட்ட புத்தி அறிந்ததுங்க. நமது நாட்டில அக்டோபர் 1க்கு மேல பாண்டிச்சேரியில கடையப்பாவா கள்ள குடிப்பான், வடைய ரெண்ட வாங்கிடுவான், வந்து கதவை தட்டிடுவான். எட்டு உதைப்பான், கூட்டி போத. கடையை போவான், கள்ள குடிப்பான், வடைய ரெண்டா வாங்கிடுவான், வழி நடுவே திட்டிடுவான், வழி நடுவே கேள்வி கேட்டு வருவான், வந்து கதவை உதைச்சிடுவான். வயிற்றில் இருக்கு சிசுவை தாங்கி வயிற்றில எட்டி உதைப்பான். குழந்தையார் கூட பார்க்க மாட்டேன், எட்டி உதைப்பான்.
போதை இல்ல தெரியும்.
தாலி கொடி தனியா இருக்கு, தங்கம் இருக்காது. தாலி கொடி தாலி கேட்பான்.
என் பொண்டாட்டி அண்ணா
தாலி கொடி தனியா இருக்கு, தங்கம் இருக்காது, அதிலே தங்கம் இருக்காது. தோண்டியதை விரலை விட்டு ஆத்தி இழுத்தேன். இப்படி இழுத்து சிக்கு உடைச்சு வரும்போது சிக்குல மாட்டிக்கின்னு வந்த அழுக்கு, அந்த அழுக்கு உருண்டையை வந்து திட்டுன்னு பூமியில போட்டேன். நீ கெட்டியக்காரனா நீ பிறந்தவன், நீ எனக்கு ஊன் ஓட்டுறாள் நீ மட்டும்தான். உனக்கு இதுவரை கல்யாணமே ஆகலடா உனக்கு.
உனக்கு கல்யாணம் அவனை சாபத்தை கொடுத்துட்டேன்.
அது ரெண்டு புள்ள மட்டும்
எனக்கு ஊனு கேக்குற ஆள் நீ விட்டுட்டு ஓடுற, எங்க ஓடுவ? ஓடவே முடியாது. உங்க அம்மா சொன்னீங்கன்னா அது உங்க அப்பா. எந்த விதத்துல எனக்கு அப்பான்னு கேட்டியா?
அது என்ன அவரே உங்களுக்கு கேக்குறாரு.
ஆ?
என்னன்னு கேக்குறாரு?
எந்த விதத்துல நான் உலகத்தை உண்டு செய்யணும், எனக்கு ஆம்பளை வேணும் அப்படின்னு படைச்சதுனால முதல் தாயாக வந்தவன் நான்.
தெரியல உங்களுக்கு.
அதுதான் உங்க அம்மா நான் சொன்னேன்.
ஏதோ வழி மாதிரி வந்துட்டாங்க.
அவர் எனக்கு எப்படி கேளு.
அந்த அம்மாவை அதுக்கு இதை பிடிக்கிட்டு அதை அழிச்சிட்டேன். நான் அழித்து மீட்டு அதை நான் உருவாக்கிறேன். அதனால அதுக்கு அப்பா தான்.
டேய், பாண்டு எழுத போறேன்னு வச்சுக்க, இன்னைக்கு பத்திரம் எழுதுனா எதனா ஒரு புள்ளி விழுந்தாலும் அது ஒரு எழுத்து அடிச்சா தப்பு தானே அது. அப்ப அந்த பாட்டு செல்லுமா? அது செல்லாத கேஸ். எங்க வீட்டுக்காரு அவர் ரெண்டாவது எனக்கு பிறக்க வச்சாரா, இவர் எழுதினாரா, என்னை பிறக்க வச்சாரா?
ஏன்னா-
அதனால அவர் பெரிய தெய்வம். அவர் எனக்கு ஆம்படியான சரி கண்டா போதும். ஏன்னா ஆம்படியான விட்டு
ஏன்னா டச் இல்ல இந்த வாழ்த்தோப்புக்கு அனுப்ப என்ன இதை? வாழ்த்தோப்புல அனுப்புனா
சாவரும். நான் பிறக்க எனக்கு சாவரம்.
இது கூட இந்த பைத்தியம் பிடிக்க மாட்டேங்குது எனக்கு.
எந்த மயமும் கிடையாது. நின்னா உமையோட அழிச்சிடுவா.
போய்
நீயே எங்களுக்கு தெரியாத போயிடுவ.
அட போங்கம்மா.
ஆமா, இருக்கிற இடத்துல போயிடுவோம்.
பையத்துக்கு
உமையோள் பார்த்தா பூகம்பம் வந்து தெரியுமா? அப்ப எங்க போயிருந்த நீ? பூகம்பம்
எந்த கம்மாச்சும் வந்தது.
எங்கடா பண்ற?
பூகம்பம் தோன்றியது. ஆ? அப்ப எங்க இருந்தாரு நீ? உமையவள் மனசு வச்சா
தம்பி நதியா
இல்லைங்க.
உமையவள் மனசு வச்சா உலகத்தை அழிச்சிடுவேன். உலகத்தை அழிக்கவே முடியாது. ஆனா ஒரு ஆளுக்கு தான் வர கொடுப்பேன். அவன் தான் அடிப்பான். உடனே திருசூலத்தை எடுத்து நான் தான் போவேன்.
வர சொல்றா, வர சொல்றா. எனக்கு ஒத்து போகுது. சிவன் சொத்து.
கொட்டிடுற, எரிக்கிற, எரிச்சு சோம்பல திங்கிற.
சாம சிவன் சொத்து. யாரும் எனக்கு உரிமை கொண்டாட முடியாது. நான் எப்போ உரிமையோடு இருக்கிறேன். எல்லா சொத்து எனக்கு சொந்தம்னு கொண்டாடுறது மக்களை யாரு இருக்கா?
உனக்கு சொந்தக்கார பந்தக்கார யாரா இருக்காங்களா உன் வீட்டுக்கு? ஜாதி சனம் யாரா வராங்களா உன் வீட்டுக்கு? எங்க வீட்டுக்கு பாரு. எங்க அண்ணன் வீட்டுக்கு ஒரு ஆள் உண்டா? கோடி கோடி.
திருப்பதி ஏழுமலை
ஏழுமலை எங்க வீட்டுக்கு எங்க அண்ணன் வீட்டுக்கு கோடி மக்கள்லாம் வந்து துப்பா இருக்கு.
அவர் யாரு? அவர் யாரு கொடுத்தது பணம்?
துப்பா இருக்குது.
யாரு கொடுத்தது? யாரு கொடுத்தது அவருக்கு?
உங்க அண்ணன் பணத்தை காலால கிண்டி விடுறாங்க.
கிண்டி விடுறாங்க.
இது வெத்தாமலை, இது ஷாம்பு புறம்போக்குல கிடக்குது.
பூரா துறிஞ்சல் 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 நாட்டம்.
எல்லா பணமும் ஒரு நாள் அழிஞ்சு போயிடும், செல்லாத போயிடும்.
இந்த சண்டை தான் பாமர மக்களுக்கு வருது.
ஆமா அம்மா, நீங்க தான் வழிகாட்டியா இருக்கிறீங்க.
இந்த சண்டை தான் வழிகாட்டியா நான் தான் இந்த சண்டை ஆம்பளைக்கு பொண்டாட்டி இருக்கிறாளுங்க இன்னைக்கு.
ஆமா. சீண்டி சண்டை சீண்டி சண்டை வாங்குற உதவி ஓட வேண்டியது அப்புறம்.
போனா போடு போ. ஆம்பளை வந்து ஒரு வேளை
நான் இல்லைன்னா ஒரு ஏழு மரியாதை. ஒரு எவன் தாலி கட்டுவான்?
அம்மா, ஆம்பளை அம்மா, வாய் ஆம்பளையா
என் தலையாட்டி போகிறோம்.
ஏறு ஓட்டுற பொம்பளை தான், பேண்ட் போடுற பொம்பளை தான்,
தெரியல, சிட்டி பஸ் ஸ்டாண்டு
அடிக்கிற பொம்பளை தான், ஜாக்கெட் போடுற பொம்பளை தான், சேலை கட்டுற பொம்பளை தான், பிள்ளை பக்கிற பொம்பளை தான்.
நான்
இதெல்லாம் இருந்தா தான் ஆம்பளைக்கு வேலை.
எங்களுக்கு அது தேவையே இல்லை.
ஆம்பளை இல்லாத நீ புள்ள ஆம்பளை இல்லாத நீ புள்ள பேப்பியா?
தேவையா புள்ள பெத்துருவோம்.
ஒத்துக்குவோமே.
எப்படி பேப்ப?
இது ஊசி மூலியமா நிறைய வந்துருது.
ஊசி ஆமாம்மா.
ஏம்மா,
ஊசி இருமா, ஊசி போட்டு போறது. அப்பா நீ யாரு போய் ஊசி போய் அப்பான்னு கூப்பிடு.
மருந்துல தயார் பண்றப்போ
அப்பா யாரு? அப்பா யாரு?
அப்பான்னு
ஊசி என் பிள்ளைக்கு அப்பா ஊசி.
ஐயப்பா அடையாள கூட்டுக்காரன் அப்பான்னு எல்லாரும் அப்பாவா?
அதோ இருக்கானே உங்க அப்பா.
அப்படி போய் உட்காந்து கரெக்டாக இருக்கும் நினைக்கிறேன்.
இந்த பாகத்தை வந்திருக்கக்கூடிய மூவர்களை இறக்கி விட்டு
அங்கே உட்காந்துமா?
ஆமா.
அங்கே ஆ கரெக்டாக இருக்கும் நினைக்கிறேன்.
நீ வந்து ஒரு பாகத்தை வந்திருக்கிறேன் பாட்டு.
ஆனால் அவன் அப்படி தான் திரும்பி பார்க்குறான்.
மலையறைய திருமகளே
அப்புறம் என்ன வாயை சீண்டினா கூத்து நடக்காது.
நான் போய் உங்கால விழுந்து பார்வதி ஓ குப்பை பாடு நாத்தடிக்கும்.
என்ன வாயை கிளறின கூத்து நடக்காது. இன்னும் 4 பேர் ஒருத்தர் கேட்டு இன்னும் 4 பேர் எழுந்து வருவாங்க.
இது பயிரம் முத்து பவழம் இது நாத்தடிக்க பட்டோம்.
என்ன கேட்கறது
இது குப்பை கிணறு கிணறு தான் நாத்தம் தான் அடிக்கும்.
அடங்கி இருக்கிறேன் உனக்காக. ஆம்பளை ஆனாலும் அடங்கி இருக்கிறேன் நான். எல்லாருக்கும் மரியாதை கொடுக்கணும், அடங்கி இருக்கிறேன்.
பார்வதி தான் பரமரை பணிவத்தார பரமர் ஒரு காலம் பார்வதி பணிய முடியவே முடியாது.
என்ன சட்டம் மரியாதை
இது கேள, ஒரு நாள் விருந்தாட போனேன் எங்க அண்ணன் வீட்டுக்கு. எங்க அண்ணன் வீட்டுக்கு போனா எங்க அண்ணன் பெருமையா பேசிக்கிறாங்க.
பேசுவாங்க பேசுவாங்க.
படைக்கும் தொழில் எங்க வீட்டுக்காரர் தான் பிரம்மா. பிரம்மா இல்லைன்னா உலகம் கிடையாது அப்படின்னு அவங்க பெருமையா பேசிக்கிட்டு இருக்காங்க.
பிரம்மாவாக தோன்றி படைக்கும் கடவுள் யாமே நாமே படைக்கிறோம், உலகத்தை நாமே பாதுகாக்கிறோம், நாமே அருள் செய்கிறோம்.
நீ நான்முகனை நாராயண படைத்தான், நான்முகனை நாராயண படைத்தான், நான்முகனும் தான்முகமாய் சங்கரனை படைத்தான், சங்கரனை ஆன்முகமாக அந்தாதி மேலிட்டு அழிவித்த ஆழ்வுகளை சிந்தாமல் கோள்மின் தேர்ந்து தேருங்கள் தேவன் ஒருவன்.
அது சரி, பல்லாயிரம் கோடி அண்டத்தில் உரைகின்ற
தேவன் தேவனை நீ தேவன் இல்லை, எங்க அண்ணன், எங்க அண்ணன் தேவன்.
அப்படி தேவனாகட்டும், இப்படி கடவுள் அனைத்தையும் கடந்த கடவுள்.
ஆமா, அப்படி உலகத்துக்கு நாராயணன் அவனிடத்துல போனா லட்சுமி பெருமையா பேசுற, உலகத்தை படுத்த எங்க வீட்டுக்காரர் லட்சுமி பேசுறா, நம்ம பெருமை இது வெளியே வரலையே அப்படின்னு உன்னை கேட்கறதுக்கு எதுக்கு வந்தேன்?
ஆமா வந்த
உமது முதல் தெய்வம் யாரு?
பெருமானாகிறது அவனுக்கு தெரியாது, அவனுக்கு சொல்ல போறது பெருமாள் தெரியும்.
அம்மா எந்த ஆம்பளமா தப்பு செய்யற ஒத்துக்கிறான்.
நான் வந்தாதான் நீ பெருமா வர போற பெருமா கிடையாது.
அதுல ஒரு ஆள் இவரு.
உலக ரட்சகன், உலக ரட்சகன் நாராயணன் எங்க அண்ணன், எங்க அண்ணன், எங்க அண்ணன், எங்க அண்ணன்.
நான் வந்து சொன்னாதான், நான் வந்து சொன்னாதான் நீ பார்வதி. நான் சொல்லாம நீ பார்வதி ஆக முடியாது. நீ எப்படி நான் பாரு.
எத்தனை இடத்துல ஆட்டு தவிச்சிருக்கிறது கேட்ட வரத்தை கொடுத்தது. பத்மாசுரன்ட்ட அகப்பட்டு முழிச்சியே உன்னை எரிச்சிட்டு இருப்பான்.
ஆமா
பஸ்மா சொல்லி போடுறான், உன்னை எரிச்சிட்டு இருப்பான் உன்னை. அந்த இடத்துல காபந்து பண்ணவர் எங்க அண்ணன் ஜெகன்மோகினி அவதாரம் எடுத்தார்.
அம்மா, எம்மை ஆக்கவோ அழிக்கவோ ஒருவரால முடியாது.
உன்னை காபந்து பண்ணணும், தங்கி தாலி நிலைக்கணும் அப்படின்னு மோகினி அவதாரம் எடுத்து வந்து உன்னை காபந்து பண்ணாரு எங்க அண்ணன்.
ஆனால் அழியாத பரஞ்சுடும்.
அப்ப உலகத்திலே முதல் தெய்வம் எங்க அண்ணன் தான். எங்க அண்ணன் நீ வாழ முடியாது, நானும் வாழ முடியாது.
யார் பரமன் ஒருவரே முதல் கடவுள், முழு முதல் கடவுள், முழு முதல் கடவுள் நாம் ஒருவரே.
சும்மா பேசாத, சாப்பை கொடுத்துட்டு ஓடி போடுறான். அவ்வளவுதான்.
பெருமாள் பற்றி பேசுகிறாங்க.
அதெல்லாம் பொய்.
கொடுத்துரு கொடுத்துரு. உன்னால சாப்பிட்டு தான் கொடுக்க தெரியும், ஆனா திருப்பி வாங்க தெரியாது உனக்கு.
பெருமாள் பெருமாள் அவங்க அண்ணன் யார்?
அப்பேற்பட்ட கடவுள் எங்க அண்ணன் தான் முதல் தெய்வம்.
அவங்க அண்ணன் யார்? பெருமாள்.
ஆமா.
ஆமாம்.
எழுத்து பேசுவா பேசுவா.